அத்தியாயம் நூற்று பதினெட்டு. ஹாவோ இன் பரிணாம வளர்ச்சி மூன்றாவது தலை. பாகம் மூன்று. அந்த லிச் லிச் தனது உடலில் சூழ்ந்திருந்த விசித்திரமான ஆற்றலில் இருந்து விடுபட இறந்தவர்களின் மந்திரத்தை பயன்படுத்த முயற்சித்தபோது ஒரு பாசி பச்சை நிற ஒளி உடனடியாக அந்த போர்வையில் இருந்து பீறிட்டது. துரதிர்ஷ்டவசமாக அதன் நம்பிக்கைகள் தகர்ந்து போயின. மென்மையாக தோற்றமளித்த அந்த பால் வெள்ளை ஆற்றல் அதன் மந்திரத்திற்கு சற்றும் அசைந்து கொடுக்கவில்லை. டாங்! அந்த எலும்புக்கூடு அரசனின் கருப்பு எலும்பு வாள் மீண்டும் தரையை நோக்கி வெட்டியது. ஆனால் இந்த முறை அது லாங் have சென்னின் உடலை கடந்து சென்றது, கிட்டத்தட்ட அவனை தாக்கிவிட்டது. லாங் have சென்னின் உடலை மூடியிருந்த தங்க கவசம் அதன் கடைசி பொன்னிற ஒளியை உமிழ்ந்து முழுமையாக வெளியேறியது. உண்மையில் அந்த சடலத்தை இழுக்கும் வெள்ளை நிற ஒளி லாங் have சென்னின் நெஞ்சில் இருந்து நேரடியாக வந்தது. அதை அவன் வெளியே எடுத்ததால் ஏற்பட்ட ஒரு கணம் தயக்கத்தால் எலும்புக்கூடு அரசனால் நசுக்கப்படும் நிலைக்கு அவன் வந்தான். அந்த லிச் மீண்டும் லாங் have சென்னை பார்த்தது. அதன் முகத்தில் ஒருவித பதட்டம், அல்லது அது பயமும் கோபமுமா? அதன் மிகவும் அமைதியான முகத்தில் இருந்து ஒரு அமைதியான மற்றும் நிதானமான தோற்றம் வெளிப்பட்டது, தீவிர கொலை நோக்கத்துடன். சரியில்லை. ஒரு தீவிர பயம் உடனடியாக லாங் have சென்னின் மனதை அடைந்தது, ஆனால் அதனால் இப்போதைக்கு சுதந்திரமாக தாக்க முடியாது. இரண்டு வலுவான பொன்னிற ஒளிகள் லாங் have சென்னின் உடலில் இருந்து அடுத்தடுத்து வெடித்தன. டிவைன் லைட் ரிஸ்கார்ட்டில் இருந்து மூன்றாவது புனித போர்வை செயல்படுத்தப்பட்டது. கூடுதலாக அவன் தனது ஃப்ளேம் வாளை தரையில் குத்தினான், ஒரு சொர்க்கப்போர் வரிசையை வெளியிட்டு எலும்புக்கூடு அரசனின் அடுத்த தாக்குதலை வலுக்கட்டாயமாக நிறுத்தினான். ஒரு வலுவான புனித பண்பு வெளியிடப்பட்டது, அருகில் இருந்த எலும்புக்கூடு அரசனையும் தடுமாற வைத்தது. லாங் have Sen தனது வலது கையில் இருந்த லைட் வாளை இன்னும் தாக்க பயன்படுத்தவில்லை. கடைசி சூதாட்டம் ஐந்தாம் படிநிலையின் தாக்கும் வீரர்களின் திறன். புனித வாள் ஐந்தாம் படிநிலையின் தாக்கும் வீரர்களின் திறன். புனித வாள் என்பது அவன் நீண்ட நாட்களாக தயார் செய்த ஒன்று, மற்றும் கடைசி சூதாட்டம் என்பது ஐந்தாம் படிநிலைக்கு அவன் முன்னேறிய பிறகு திறந்த ஒன்று. அவனது முன்னேற்றம் அவனது மரபுரிமை மோதிரத்தின் மற்றொரு முத்திரையை உடைத்தது. லைட் வாள் ஒரு மின்னும் வெள்ளை ஒளியாக மாறி லிச்சை நோக்கி நேரடியாக குறிவைத்தது. இல்லை! லிச் சோகமாக கர்ஜித்தது. ஒரு தீவிர அடர் பச்சை ஒளி அதிலிருந்து வெடித்தது, இந்த ஒளிமயமான புனித வாளை தடுக்க முயற்சித்தது. ஆனால் புனித பண்பு இறந்தவர்களுக்கு எதிராக மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. சேமிப்பு சக்தி யை பயன்படுத்தி நீண்ட காலமாக தயார் செய்யப்பட்ட அவனது புனித வாள் மற்றும் அவனது வெடிக்கும் ஆன்மீக மாத்திரையால் புனித வாளின் வெடிக்கும் சக்தியை அதிகரித்த பிறகு அவனது இந்த தாக்குதலை அவ்வளவு எளிதில் எப்படி தடுக்க முடியும்?
இரு தரப்பிலும் இருபத்தைந்து மீட்டருக்கும் அதிகமான தூரம் இருந்திருந்தால் லாங் ஹாவ் சென்னின் இந்த தாக்குதல் அதன் உயிருக்கு தீங்கு விளைவிக்க போதுமானதாக இருந்திருக்காது. இருப்பினும் அவர்களின் தற்போதைய தூரம் பத்து மீட்டருக்கும் குறைவாக இருந்தது. இந்த சூழ்நிலையில் கடைசி சூதாட்டம் நிலையில் உள்ள புனித வாள் மிகவும் வேகமாக இருந்தது. அது லிச்சுக்கு அதன் அற்புதமான தற்காப்பு மந்திரங்களை வெளிப்படுத்த ஒரு சிறிய வாய்ப்பையும் கொடுக்கவில்லை என்று கூறலாம். டாங்! புனித வாள் உடனடியாக இணைக்கப்பட்டது. லிச்சின் அடர் பச்சை பாதுகாப்பு திரையை கடந்து சென்றது. கடைசி சூதாட்டம் மற்றும் புனித வாள் ஆகியவற்றின் கலவையால் இரட்டிப்பு செயல்திறன் கிடைத்தது. இந்த தாக்குதல் ஏற்கனவே ஒரு ஒளிரும் வீரனின் தாக்குதலின் வலிமையான சக்தியை கொண்டிருந்தது. ஒரு தூய்மையான மற்றும் புனித ஒளி அவனது மார்பில் பிரகாசித்தது. அருகில் இருந்த லிச்சை உறைந்து போகச் செய்தது. தற்போதைய லாங் ஹாவ் சென் முழு சக்தியுடன் தாக்கினான். கடைசி சூதாட்டத்தை பயன்படுத்திய பிறகு அவனது உடல் ஏற்கனவே முற்றிலும் தளர்ந்துவிட்டது. லிச்சின் கருப்பு எலும்புகள் திடீரென ஒரு மரண தோற்றம் வெளிப்பட்டது போல காட்சியளித்தன. லாங் ஹாவ் சென்னை பார்த்த அதன் கண்கள் அனைத்து தீர்மானத்தையும் இழந்துவிட்டன. போஃப்! எலும்புக்கூடு அரசனின் உடல் திடீரென இறுகிப் போனது. எலும்பு வாள் லாங் ஹாவ் சென்னுக்கு மிக அருகில் வந்தபோது அதன் பிரம்மாண்டமான உடல் திடீரென சரிந்தபோது எண்ணற்ற காய்ந்த எலும்புகள் விழுந்தன. அவற்றில் பல லாங் ஹாவ் சென்னின் உடலில் நொறுங்கின. குகைக்குள் நுழைந்த அந்த எலும்புக்கூடுகள் அனைத்தும் அசைவற்று ஒன்றன் பின் ஒன்றாக காய்ந்த எலும்புகளாக மாறிவிட்டன. லாங் ஹாவ் சென்னின் உதடுகளில் ஒரு மெல்லிய புன்னகை படர்ந்தது. அவனுக்கு முன் இருந்த கவசம் முற்றிலும் சிதறியது. இந்த நொறுங்கிய எலும்புகள் அவன் உடலில் மோதியது மிகவும் வலித்தது. ஆனால் அது அவனை உண்மையாக காயப்படுத்தவில்லை. வெற்றி! லாங் ஹாவ் சென் தனது முஷ்டிகளை ஆக்ரோஷமாக இறுக பற்றினான். அவனது உடல் தற்போது மிகவும் மோசமான நிலையில் மற்றும் மிகவும் பலவீனமாக உணர்ந்தாலும் வெடிக்கும் ஆன்மீக மாத்திரையின் பின்விளைவுகள் படிப்படியாக தோன்றத் தொடங்கின. அவனது மனதை பெரும் அளவில் தூண்டின. லாங் ஹாவ் சென்னுக்கு இறந்தவர்களின் வாழ்க்கை வடிவங்கள் பற்றி சிறிதும் பரிச்சயம் இல்லை. ஆனால் அவனது அசாதாரணமான மனத்திறன் அவனுக்கு மிக உயர்ந்த கவனிப்பு உணர்வை அளித்தது. லீச் அல்லது எலும்புக்கூடு அரசன் எதுவாக இருந்தாலும் அவர்கள் இருவரும் லாங் ஹாவ் சென்னின் பலத்தை விட தெளிவாக அதிகமாக இருந்தனர். லாங் ஹாவ் சென் அவர்கள் இருவரின் தாக்குதல்களையும் தாங்க எந்த வழியும் இல்லை. இருப்பினும் வலிமை என்பது உறுதியான வெற்றியின் காரணி அல்ல. லாங் ஹாவ் சென் பலவீனமான நிலையில் இருந்து வெற்றி பெறுவது என்ற கிளாசிக்கல் போரின் அர்த்தத்தை இப்போது தான் உணர்ந்தான். இந்த லிச் தோன்றியவுடன் லாங் ஹாவ் சென் இந்த எலும்புக்கூடுகளுடன் அதன் ஒற்றுமையை தெளிவாக உணர்ந்தான்.
அது அவனது புனித பண்புக்கு பயந்தது. இல்லையென்றால் அது அவனை நேரடியாக கொன்று அனைத்தையும் சமாளிக்க வேண்டியிருக்கும். முயற்சிகளை மிச்சப்படுத்த வேண்டிய அவசியம் இருந்ததா? மேலும் அந்த லீச் அரசன் இந்த எலும்புக்கூடு அரசனை அழைத்தபோது அது ஒரு இறந்தவன் என்ற தனது அடையாளத்தை வெளிப்படுத்தியது. நிச்சயமாக இந்த இறந்தவர்களின் படை இந்த லிச்சால் வரவழைக்கப்பட்டது. இல்லையென்றால் அவர்கள் ஒரு வலிமையான எலும்புக்கூடு அரசராக ஒன்றிணைந்திருக்க முடியாது. இந்த தகவல் முதலில் பயனற்றதாக தோன்றியது. ஆனால் சிந்தனைமிக்க லாங் have சென்னுக்கு இது இந்த நிச்சயமான மரண சூழ்நிலையிலிருந்து வெளிவர ஒரு தெளிவான வழியாக இருந்தது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், அவன் லிச்சை மட்டுமே கொல்ல வேண்டும் மற்றும் அதன் வாழ்க்கையுடன் இந்த அழைப்பு முடிந்துவிடும். முதலில் அவன் பலவீனத்தை காட்ட வேண்டியிருந்தது. அதற்காக எலும்புக்கூடு அரசனை முதல் முறையாக தடுத்தபோது அவன் டிவைன் தடுப்பு பயன்படுத்தினாலும் அவன் சாய்ந்த கேடயம் இறக்கும் சக்தி பயன்படுத்தவில்லை. இது எலும்புக்கூடு அரசனின் சக்தியை சோதிப்பது மற்றும் லிச்சை முடக்குவது. மீண்டும் இது எலும்புக்கூடு அரசனின் வலிமை அவன் முதலில் நினைத்ததை விட அதிகமாக இருந்தது என்பதை நிரூபித்தது. உடனடியாக அவனுக்கு காயம் ஏற்பட்டது. லாங் have Sen கவலைப்படவில்லை. குறைந்தது அவன் அதை தடுத்தான். அவன் அதை செய்ய முடியாமல் போயிருந்தால் அவனது திட்டம் செயல்பட ஒரு சிறிய வாய்ப்பும் இருந்திருக்காது. அதன் பிறகு அவன் தொடர்ந்து அலைந்து திரிந்தான். எலும்புக்கூடு அரசனின் தாக்குதல்களை மிகுந்த சிரமத்துடன் தவிர்த்தான். அவன் அவற்றை நேருக்கு நேர் எதிர்கொள்ளத் துணியவில்லை. ஆனால் உண்மையில் ஆரம்பம் முதல் இறுதி வரை அவன் மலை நடுவில் உள்ள லிச்சை நோக்கி முன்னேறிக் கொண்டிருந்தான். அவன் தனது புனித ஆன்மீக அடுப்பின் பரிணாம வளர்ச்சியை முடித்த பிறகு அதன் வரம்பு இருபத்தைந்து மீட்டரில் இருந்த ஐம்பது மீட்டராக அதிகரித்தது மட்டுமல்லாமல் அது ஒரு எதிரிக்கு பதிலாக இரண்டு எதிரிகளின் கவனத்தை ஈர்க்கவும் முடிந்தது. மிக முக்கியமாக அது மற்றொரு சிறப்பு திறனை பெற்றது, இழுத்தல். ஈர்ப்பு எதிரியின் கவனத்தை ஈர்த்தது, ஆனால் இழுத்தல் எதிரியை அவனை நோக்கி இழுத்தது. புனித ஆன்மீக அடுப்பின் இழுத்தல் திறனின் விளைவு லாங் have Sen தனது முழு பலத்தையும் பயன்படுத்தி இலக்கை தனிப்பட்ட முறையில் இழுப்பதற்கு ஒத்திருந்தது. இந்த திறன் முற்றிலும் தற்காப்புக்குரியது மற்றும் எந்த தாக்குதல் சக்தியையும் கொண்டிருக்கவில்லை. இருப்பினும் இது மிகவும் நடைமுறைக்குரியது. ஒரு கண்ணுக்கு தெரியாத கயிறை பெற்றால் என்ன நடக்கும் என்பதற்கு சமமான விளைவுடன் எதையும் இழுக்கக்கூடியது. இழுத்தல் இருபத்தைந்து மீட்டர் ஒரு சிறிய வரம்பை கொண்டிருந்தது மற்றும் ஒரு இலக்கை குறிவைக்க முடிந்தது. லீச் நடுக்காற்றில் இருந்தபோது லாங் have Sen தொடர்ந்து அதை அணுக முயன்றான். அவனது புனித ஆன்மீக அடுப்பில் இந்த மர்மமான திறன் இருப்பதற்கான துல்லியமான காரணம் அதுதான். அவன் தனது ஒளி வாளின் உண்மையான சக்தியையும் ஒருபோதும் வெளிப்படுத்தவில்லை. முடிவில் லீச் லாங் have சென்னின் திறன்களை குறைத்து மதிப்பிட்டது அதன் வாழ்க்கையை பலி வாங்கியது.
தந்திரமான மனிதர்களுடன் ஒப்பிடுகையில் லீச் உண்மையில் எளிமையானது. லாங் ஹாவ் சென்னின் புனித ஆன்மீக அடுப்பு போரின் முகத்தை முற்றிலுமாக மாற்றியது. லிச்சின் கண்களில் இருந்த தீப்பிழம்புகள் படிப்படியாக மங்கின. அது தனது வயிற்றில் இருந்த துளையை ஒருமுறை பார்த்துவிட்டு தரையில் இருந்த லாங் ஹாவ் சென்னை பார்த்தது. திடீரென ஒரு அலறலை வெளிப்படுத்தியது. அது சூழ்நிலையின் யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இல்லை, இப்போது சீல் தூண்கள் மறைந்துவிட்டதால் ஆஸ்டின் தனது ஆறு முந்தைய மறுபிறவிகளுக்கு பிறகு மீண்டும் நம்மை நோக்கி இறங்குவார் என்று சொல்லாதீர்கள். இறந்தவர்களின் உலகத்திலிருந்து என் எஜமானர்களே, ஏன் நீங்கள் இன்னும் வரவில்லை? அவனை அழி, அவனை அழி, விரைவாக. அதன் அழுகையுடன் ஒளி வாளின் புனித ஒளி ஏற்கனவே அதன் உடல் முழுவதும் பரவியிருந்தது. வெள்ளை ஒளி பிளவுகள் எங்கும் தோன்றின. இறுதியில் வெடிப்பதற்கு முன் இறுதியாக சுருங்கி இந்த இருண்ட மற்றும் மங்கலான உலகத்தை தீவிரமாக ஒளிரச் செய்தது. லாங் ஹாவ் சென் தரையில் படுத்து கனமாக சுவாசித்தான். தீவிர சோர்வு அவனது தலைக்குள் பாய்ந்தது. தியாகத்தை பயன்படுத்துவது போன்ற பின்விளைவுகள் அவ்வளவு கனமாக இல்லாவிட்டாலும் வெடிக்கும் ஆன்மீக மாத்திரையால் அவனது ஒட்டுமொத்த போர் வலிமை இருபது விழுக்காடு அதிகரித்தது. அதே நேரத்தில் பக்கவிளைவுகள் அதிகமாக இருந்தது. லிச் மற்றும் அவனது எலும்புக்கூடு படை வீழ்ந்தன. இருப்பினும் இப்போது ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் இல்லை. லாங் ஹாவ் சென் மீண்டும் ஒரு மீட்பு ஆன்மீக மாத்திரையை உட்கொண்டான். ஒரு சிறிய அளவிலான ஆன்மீக சக்தியையாவது மீட்டெடுக்க முயற்சித்தான். இந்த நேரத்தில் ஒரு அமுக்கப்பட்ட அழுகை கேட்டது. உடனடியாக கலவையான கூச்சல்கள் அதை தொடர்ந்தன. அதன் பிறகு அமுக்கப்பட்ட அழுகை மீண்டும் கேட்டது. பின்னர் ஒரு மூன்றாவது அழுகை எதிரொலித்தது. தெளிவாக சற்றே பலவீனமாக இருந்தபோதிலும் அது முந்தைய இரண்டை விட குறைவான கண்ணியம் கொண்டதாக இல்லை. இந்த அமுக்கப்பட்ட அழுகையை கேட்ட லாங் ஹாவ் சென் ஆச்சரியப்பட்டான். ஏனெனில் அந்த சத்தம் குகைக்குள் இருந்து வந்தது. லாங் ஹாவ் சென்னுக்குள் இருந்து ஒரு இதமான உணர்வு வந்தது. அவன் திடீரென தனது பலம் திரும்பியதாக உணர்ந்தான். கீழே பார்த்தபோது அவன் ஆச்சரியத்துடன் தனது உடல் முழுவதும் பளபளப்பான ஊதா கோடுகள் தோன்றியிருப்பதைக் கண்டான். அவை அவனது சொந்த நாளங்கள் ஒளிர்ந்தன. அவனது நாளங்களின் அளவு சராசரியாகவோ அல்லது மெல்லியதாகவோ கருதப்பட்டாலும் அவை தற்போது அனைத்தும் ஒரு ஊதா நிறத்தில் மின்னிக் கொண்டிருந்தன. ஒரு வலிமையான சக்தி இடைவிடாமல் உணரப்பட்டது. அவனது கண்களுக்கு முன் தோன்றி அவனது தசைகளின் சக்தியை வலுப்படுத்தியது. அவனது தற்போது பலவீனமான உள் ஆன்மீக சக்தியுடன் வேறுபட்டது. மீண்டும் கூச்சலிடும் சத்தம் கேட்டது. ஆனால் இந்த முறை அது முந்தைய மூன்றை விட மிகவும் வலிமையாக இருந்தது. ஒரு உருவம் குகைக்குள் இருந்து தோன்றியது. லாங் ஹாவ் சென் அதை தெளிவாக பார்ப்பதற்கு முன்பே அது ஏற்கனவே அவனுக்கு அருகில் தோன்றியது. பொன்னிற ஒளி மின்னியது மற்றும் மென்மையான ஒளி தனிம சாராம்சம் லாங் ஹாவ் சென்னின் உடலை சுற்றி கொண்டது. உடனடியாக லாங் ஹாவ் சென் லேசாக உணர்ந்தான் மற்றும் அவனது நெற்றியில் ஒரு தீப்பற்றி எரிவது போன்ற உணர்வு தோன்றியது.
சுற்றிலும் ஒரு மர்மமான ஒளியால் பிரகாசமாக இருந்தது. அவன் மீண்டும் ஒரு இடைநிலை நிலைக்குள் நுழைந்தான். இந்த இருண்ட மற்றும் தீப்பிழம்புகள் நிறைந்த உலகில் ஒரு ஊதா ஒளி மின்னியது, இடம் திறந்தது மற்றும் ஒரு ஒளி மின்னலுடன் ஊதா ஒளி உடனடியாக மறைந்தது. அடுத்த வினாடியில் ஒரு குளிர்ந்த அழுகை திடீரென கேட்டது, ஆஸ்டின் கிரிஃபின். இந்த சத்தம் மிகவும் கூர்மையானது. அது தோன்றிய ஒரு கணம் கருப்பு வானம் திடீரென சாம்பல் நிறமாக மாறியது. பூமியில் இருந்த எரிமலை குழம்புகள் அனைத்தும் காய்ந்துவிட்டன மற்றும் வெப்பநிலை வியத்தகு முறையில் குறைந்தது. நாம தாமதமாக வந்துவிட்டோம். ஒரு தாழ்ந்த கர்ஜனை கேட்டது. பெரிய கருப்பு நிழல் துண்டுகள் மெதுவாக நெருங்கின மற்றும் ஒரு பிரம்மாண்டமான உருவம் நிழல்களில் இருந்து வெளிப்பட்டது. அந்த உருவம் முப்பது மீட்டருக்கும் அதிகமான நீளம் கொண்ட ஒரு எலும்பு டிராகன் ஆகும். எலும்பு டிராகனின் மண்டை ஓடு ஒரு விசித்திரமான வெளிர் நீல நிறத்தை கொண்டிருந்தது. உடல் வெள்ளையாக இருந்தது, ஆனால் நிச்சயமாக ஒரு நீல ஒளி அதன் முழு உடலிலும் மின்னிற்று. அதன் பெரிய இறக்கைகளுக்கு அடியில் ஒரு தோல் அடுக்கு இருப்பதாகத் தோன்றியது. இந்த எலும்பு டிராகன் ஒட்டும் கருப்பு துர்நாற்றத்தால் சூழப்பட்டு மெதுவாக வெளிப்புறமாக பரவியது.